ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இடியாப்பம் எப்படி அவிச்சேன் அப்படிங்கிற ஒரு அப்டேட் தான். ஸோ எப்போவுமே என்னோடய சேனலில் இடியாப்பம் சாப்பிட்ற மாதிரி வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்பவும் ஒரே இடியாப்பம் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை வீடியோவாக அப்லோட் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக தான் ஸோ இந்த வீடியோ. ஸோ இட்லி சட்டி தான் நான் யூஸ் பண்ணேன், இட்லி குக்கர் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ துணி போட்டு தான் எப்பவுமே அவிப்பேன். ஸோ இதுதான் நல்லது அப்படிங்கிறதுனால. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இட்லி குக்கர் யூஸ் பண்ணும்போது அடியில் ஒட்டிக்கிட்டு ரொம்ப ப்ராப்ளமாக இருந்துச்சு. ஸோ எனக்கு இது ரொம்பவே ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வச்சாச்சு, க ஈஸியாக புழிஞ்சு நான் உள்ளே வச்சுட்டேன். நிறைய புழிஞ்சிருவேன், சொ சொத்தோன்னு வைக்க மாட்டேன். நிறைய புழிஞ்சு வச்சுட்டு மொத்தமாக அவிச்சு எடுத்துருவேன். ஸோ வச்சாச்சு. இனி அவிஞ்ச உடனே நான் தேங்காய் பால் அதுக்குள்ளே நான் ரெடி பண்ணுவேன். ஸோ நல்லாவே அவிஞ்சிட்டு பார்த்தாலே தெரியுதா எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. துணியிலேருந்து பார்த்திங்கன்னா ஒட்டாமல் தான் வரும். இட்லி சட்டியோட எனக்கு இட்லி குக்கரோட இது ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ ரெண்டு தட்டுக்கு எனக்கு மாவு வந்துச்சு. நான் ரெண்டு தட்டு வச்சேன். ஸோ வச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியுது அழகாக வந்திருக்கு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச இது. ஸோ உங்களுக்கு இடியாப்பம் எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஒரு சைடில் நான் தேங்காய் பால் ரெடி பண்ணி அதில் கொஞ்சமாக தான் சீனி ஆட் பண்ணி அதை வந்து தொட்டுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ தேங்காய் பால் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, வயிற்று புண்ணாற்றும். ஸோ வாரத்தில் ஒரு டைமாவது இந்த மாதிரி சாஃப்டானதை எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ.